Alex Real Estate போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்டு லேண்ட் ஒன்று வந்து பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆவடியை அடுத்த கோவில் பதகையில் வருது. கோவில் பதகை வந்து பார்த்திங்கன்னா ஆவடி டு வேல்டெக் போகிற ரோட்டில் ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஃப்ரம் ஆவடியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். இந்த நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் அண்ட் பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் நம்ம ஒரு அப்ரூவ்டு இடம் வந்து பார்க்க வந்திருக்கோம். நார்த் ஃபேஸிங் 1 கிரவுண்ட் இடம், சூப்பரான ப்ராப்பர்ட்டி. சைஸும் நல்ல சைஸ் வந்து இந்த மாதிரி சைஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ ஃப்ரண்டேஜ் வந்து 46க்கு 51, சிஎம்டி அப்ரூவ்டுனால லோனு ஈஸியாக கிடைக்கும். 80 to 90% வரைக்கும். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்டேஜ் ரோடு வந்து பார்த்திங்கன்னா 20 ஃபீட் 22 ஃபீட் ரோட்டில் வருது. 22 அடி ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இது சிஎம்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் வீடுகள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்ருக்குறோம். நார்த் ஃபேஸிங் மேக்ஸிமம் பீப்புளுக்கு ஈஸ்ட் அண்ட் நார்த் ஃபேஸிங் தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. நார்த் ஃபேஸிங்கில் அப்ரூவ்டு இருக்கனால நம்ம 80 to 90% வரைக்கும் லோன் எடுத்துக்கிடலாம். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 46க்கு 50, 51. ஸோ ஃப்ரண்டேஜும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு 46, லெஃப்ட் ரைட் 51 வரும். சூப்பரான சைஸ், கோர்ஸ் எதுவுமே கிடையாது. இந்த கை காமிக்கிறேன் பாருங்கள். இதிலிருந்து ஃப்ரண்டேஜ் வந்து 46 அடி வரும். லென்த் வந்து 51, பேக்கும் வந்து 46, லெஃப்ட் சைடும் 51. ஸோ கோர்ஸ் எதுவுமே கிடையாது. So total square feet calculation பண்ணிங்கன்னா ஒரு 2345 ஸ்கொயர் ஃபீட் வருது. ஸோ இது வந்து இன்கேஸ் மொத்தமாக ஒரே ஆளாக எடுக்கனாலும் எடுத்துக்கிடலாம், இல்லை பாதி பாதியாக வேணும்னா கூட பிரிச்சுக்கிடலாம். ஏன்னா வந்து ஃப்ரண்டேஜ் 46ங்கும் போது அழகாக பிரிக்கும்போது 23 வரைக்கும் வரும். ஸோ ஃப்ரண்டேஜ் ஸோ வீடு கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். லென்த்தும் 51 தான். ஸோ ரொம்ப பெருசும் கிடையாது. ஸோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் சென்ட் தாமஸ் ஸ்கூல் இருக்குது, Veltech school, Narendra school, Nazareth school and colleges எல்லாமே இருக்குது. இதில் ஒரு 40லேருந்து 50 அடியில் தண்ணி நல்ல குட் நல்ல வாட்டர் இருக்கும். இதோட ரேட் 2600 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட், நெகோஷியபிள் இருக்குது. 2600 பெர் ஸ்கொயர் ஃபீட் நெகோஷியபிள் இருக்குது. ஸோ நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல லொக்கேஷன் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை போல் இடமோ வீடோ விற்கனாலும் என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, bye, take care.